ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். நான் இன்றைக்கு செய்து காட்ட போகிற ரெசிபி என்னென்னா, பனி வரகு என்று சொல்லப்படுகிற சிறுதானியம் ஒன்றை வைத்து நான் உங்களுக்கு வெஜிடபிள் pulao செய்து காட்ட போகிறேன். இது எங்கள் எல்லாராலையும் மறக்கப்பட்டு கொண்டு போன ஒரு சிறுதானிய வகைதான். உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது. வாங்கோ இந்த வெஜிடபிள் pulao எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வடிவா கழுவி எடுத்தாச்சு. இதை இப்போ ஒரு பதினைந்துல இருந்து முப்பது நிமிடம் நான் கொஞ்ச நேரம் ஊற விட போகிறேன். இதில் வெங்காயம் சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட பூண்டு பற்கள் கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கிறேன். கேரட் கொஞ்சம் துருவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட இங்கே பீன்ஸ் கொஞ்சம் சின்னதாக வெட்டி இருக்கிறேன். இதில் க்ரீன் பீஸ் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்த வேறு வெஜிடபிள்ஸும் இதுக்கு சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் ஃப்ரைட் rice அதுகளுக்கு சேர்க்கிற மாதிரி இதுக்கு வேறு விதமான வெஜிடபிள்ஸும் நீங்கள் இதுக்கு சேர்த்து கொள்ளலாம். நான் இப்போ இவ்வளவு தான் சேர்த்து கொள்ள போகிறேன். வாங்கோ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதில் கழுவி நான் எடுத்து வச்சிருந்த பனிவரகு என்கின்ற அந்த சிறுதானியத்தை நான் இதில் சேர்த்து கொள்ளுறேன். நான் ஒரு கப் தான் எடுத்து செய்கிறேன். ஏனெண்டா இது வந்து கணக்க சாப்பிட வேணுமென்ற அவசியம் இல்லை. அதே நேரம் உங்களுக்கு உடலுக்கு ஆரோக்கியமான வகையில் நீங்கள் செய்து சாப்பிட்டா போதுமானது. இந்த ஒரு கப் பனிவரகுக்கு நான் இதில் ஒன்றரை கப் தண்ணி எடுத்து இதுக்குள்ளே இப்போ விட்டிருக்கிறேன். அதோட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுறேன். இதற்கு கொஞ்சமாக நீங்கள் நெய் அல்லது கொஞ்சம் உங்களோட cooking cooking ஆயில், அதாவது வெஜிடபிள் ஆயில் ஏதாவது கொஞ்சம் சேர்த்து கொள்ளுங்கோ. அதோட கொஞ்சம் கலரை கொடுக்கறதுக்காக மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுறேன். இதை இப்போ மூடி நல்லா அவிய விட போகிறேன். உங்களுக்கு தேவையான பதத்தில் அவித்தெடுங்கோ. நான் இது கொஞ்சம் அரிசி பதமாக இருக்கிறது விருப்பமாக இருக்கிறபடியாக கொஞ்சம் இதண்டை எடுக்க போகிறேன். உங்களுக்கு குழைந்த மாதிரி வர வேணுமெண்டா கொஞ்சம் கூட நேரம் விட்டு கூட தண்ணி விட்டு நீங்கள் அவித்து எடுத்துக்கொள்ளுங்கோ. இதை இப்போ மூடி போட்டு மூடிக்கொள்ளுவோம். வாயகன்ற ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் கொஞ்சம் நீங்கள் சாதாரணமாக தாளிப்பதற்கு சேர்க்கிற எண்ணெயை நான் எடுத்து இதில் கொஞ்சம் சூடாக்கி கொள்ளுங்கோ, நிறைய தேவையில்லை. இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டது. நான் இதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். மஞ்சள் நிறமுடைய கடுகு கொஞ்சம் நான் சேர்த்துக்கொள்கிறேன். நான் இதை தான் இப்போ பாவிக்கிறேன் கொஞ்ச நாளாக, அப்படியே அதை போட்டுக்கொள்கிறேன். நச்சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்கோ. அது சாப்பிடும்போது கடிபடைக்க கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக இதில் இப்போ சாப்ட் ஆனியன் வெட்டி வச்சிருந்த வெங்காயம், மற்றது பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி கொள்ளுங்கோ. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளலாம். இது நீங்கள் லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டுமில்லை, லஞ்ச் பாக்ஸுகளுக்கு கூட நீங்கள் இதை வைத்து கொடுத்து விடலாம். பிள்ளைகளுக்கு சத்தான உணவாக அவர்களும் பாடசாலைகளில் கொண் வேலை தளங்களுக்கு கொண்டு போய் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆற வச்சுட்டு எடுத்து கட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் பழுதாகாமல் இது சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையான அளவில் இது இருக்கும். இப்போ நான் இதில் வெட்டி வச்சிருந்த எல்லா மரக்கறிகளும் நான் இதில் போட போகிறேன். இதை கொஞ்சம் சின்ன நாவே தான் வெட்டி இருக்கிறேன். ஏனென்றால் நான் எங்களோட மற்ற rice மாதிரி இது இல்லை. இந்த சிறுதானியம் வந்து சரியான சின்ன சின்னனாக இருக்கும். அப்போ நாங்களும் இந்த வெஜிடபிள்ஸை அதோடு சேர்த்து அந் கொஞ்சம் சிறிதாக அரிந்து போட்டால் கூடுதலாக எல்லா இடமும் பரவலாக அது மிக்ஸ் பண்ணப்படும். பீன்ஸ், கேரட், அதோட பச்சை பட்டாணியும் சேர்த்து இப்போ நான் இதை வதக்க போகிறேன். இப்போ இதோட கொஞ்சம் ஃப்ரோசன் ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் இதோட சேர்த்துக்கொள்ளுறேன். பாருங்க, இதில் பனிவரகு நான் அவிய வச்சு கொண்டிருந்தேன். நான் இப்போ இதில் பக்கத்தில் கொஞ்சம் நுரையா இதில் சைட்டில் வந்திருக்கு, அதை எடுத்து விடுங்கோ. ஏதாவது அதில் அரிசியில் நாங்கள் கழுவினா பிறகு ஊத்தைகள் ஏதாவது இருந்தால் இந்த இதில் வந்துடும். ஆனபடியாக நான் அதை அப்படியே மெதுவாக எடுத்து விட போகிறேன்.
இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதங்கி வந்துட்டுது. நான் இப்போ இதோட ஒரு தக்காளி பழம் நல்ல சின்னதாக குறுநலாக நறுக்கினதை சேர்த்து கொள்ளுறேன். இந்த தக்காளி பழம் நல்லா கரைந்து வர வரைக்கும் லோ ஹீட்டில் விட்டு கொஞ்சம் இதை வதக்கி கொள்ளுங்க. வெஜிடபிள்ஸ் வதங்கி கொண்டிருக்கு பாருங்கோ. இந்த பனி வரகு அவிந்து வரைக்குள்ள இப்படித்தான் வரும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் அவிய விட வேணும் நான். இப்போ இந்த வெஜிடபிள் மிக்ஸுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து கொள்ளுங்கோ. அதோட நீங்கள் கறிக்கு போடுற மிளகாத்தூள் அல்லது கரம் மசாலா அல்லது தனித்தூள் கூட நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். நான் இதில் கறி மிளகாத்தூள் தான் போடுறேன். அதாவது நாங்கள் இலங்கையில் செய்கிற சாதாரண கறித்தூள் தான் இதுக்கு நான் போட்டுக்கொள்கிறேன். தேவையான அளவு உரைப்பை சேர்த்து கொள்ளுங்கோ. கறியெல்லாம் இது வரைக்கும் வதங்கிட்டது. இதாக சுருள்ற மாதிரி வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது உடலுக்கு அவ்வளவு பயணம் தராது. இவ்வளவுமே போதும். நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். அந்த பனிவரகு நல்லா அவிந்து வரும் வரையும் அடுப்பை ஆஃப் பண்ணி விட போகிறேன். பாருங்கோ, இந்த வரகரிசி வடிவா, அதாவது இது பனி வரகு, வரகரிசி என்று சொல்கிற அரிசியும் ஒன்று இருக்குது. இது பனி வரகுன்று தான் இதை சொல்கிறது. பாருங்கோ, தேவையான பதத்தில் எங்களுக்கு இது அவிந்து வந்துட்டு இருக்குது. இப்போ இந்த அவித்து எடுத்த பனிவரகு அரிசியை இதோட நான் இப்போ சேர்த்து கொள்ளுறேன். பார்த்தா குழைந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதை இந்த வதக்கின வெஜிடபிள்ஸோடு நீங்கள் சேர்க்கைக்கு அது தனித்தனியாக வடிவாக மிக்ஸ் பண்ணி வரும், பயப்பட தேவையில்லை. பாருங்க, ஒரு கப் தான் நான் எடுத்தேன்னா தாராளமாக இது மூன்று நான்கு பேருக்கு அளவானதாக இருக்கும். உங்களுக்கு கூட சாப்பிட்ற அளவு கூட சாப்பிட்ற நீங்கள்னு சொன்னால் நீங்கள் கூட போட்டு சாப்பிட்டு கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவில் மரக்கறிகளை நீங்கள் சேர்த்து கொள்ள வேணும்.
பாருங்க, இது பார்க்க குழைந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் இதில் இதை கொஞ்ச நேரம் கிளறி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி விட போகிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணி விடுங்கோ. நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிக்கே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி கொள்ளலாம். ஏன்னாடா ரெண்டும் சூடாக இருக்கிறபடியாக எங்களுக்கு அடுப்பில் இது அவிந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கோ, இதை இப்படியே இந்த கரண்டிൻ്റെ பின்பக்கத்தால் இப்படியே கொஞ்சம் அழுத்திட்டு அப்படியே ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடமோ கொஞ்ச நேரமாக இதை நீங்கள் அப்படியே மூடி போட்டு மூடி விட்டுக்கொள்ளுங்க. பாருங்க, நாங்கள் செய்த பனிவரகு வெஜிடபிள் pulao ரெடி ஆயிட்டது. நீங்கள் இதை அப்படியே சாப்பிடலாம். உங்களுக்கு இதில் சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் விரும்பினா ஜோக்கட்டோ அல்லது ரைத்தா மாதிரி அதில் செய்து போட்டோ அல்லது ஒரு சின்ன சலாட்டோட கூட நீங்கள் இதை சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த பனிவரகு வெஜிடபிள் புலாவோடு சாப்பிட்றதுக்கு நான் இதில் எண்ணெயில் பொரிக்காமல் மைக்ரோவேவில் அடிச்செடுத்த பப்படம் ரெடி ஆகிட்டுது. இதில் நீங்கள் யோசிக்கலாம், இந்த வரகு இப்படியான தானியங்கள் எல்லாம் எங்கே எடுக்கிறதுன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இது சாதாரணமாக நீங்கள் போகக்கூடிய மளிகை கடைகளில் கூடுதலாக இருக்கும். ஆனால் நாங்கள் அதை கவனிக்கிறதில்ல. அதை தாண்டி வேறு எங்களுக்கு கொமனாக நாங்கள் எப்போவுமே வேண்டதை மட்டுமே பார்த்து போவோம். நீங்கள் குரக்கன் அதுகளெல்லாம் எங் எந்த இடத்துல இருக்குமோ அதுக்கு பக்கத்தில் இதுகளும் வச்சிருப்பார்கள். நீங்கள் தேடி பாருங்கோ. வெளிநாடுகளில் இருக்கிறீர்கள் என்றால் தமிழ் கடைகளில் இது பெரும்பாலும் வேண்டக்கூடியதாக இருக்கும். இதை சொல்லுறது இந்த பனிவரக ஆங்கிலத்தில் proso millet என்று சொல்லி இருப்பினோம். அதில் நீங்கள் அதை வடிவாக வாசித்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொண்ட இந்த ரெசிபி உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அதே நேரம் உங்கள் எல்லாருடைய உடல் ஆரோக்கியத்தையும் பேணுறதுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு உணவு. மீண்டும் இன்னொரு ஆரோக்கியமான உணவோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் thank you, bye.